தொண்டோடங்க. ஹலோ காய்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இங்கே இருங்க, இதான் காய்ஸ் கலரு. இன்றைக்கி கலர் பண்ணலான்னு சொல்லிட்டு அண்ணன் பார்த்தீங்கன்னா கலர் கிண்டிட்டு இருக்காங்க காய்ஸ். அங்கே இருங்க, கையெல்லாம் வச்சுட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா சரக்கு எடுத்து ஆற்ற ஆரம்பிச்சாச்சு காய்ஸ். யாருங்க டக்கு டக்குன்னு அண்ணன் ஆற்றிட்டு ஆரம்பிச்சாச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அண்ணன் பார்த்தீங்கன்னா கீழே இறங்கி அடிக்க போகிறாங்க காய்ஸ். இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ ஹைட்லேருந்து பார்த்தீங்கன்னா இங்கே எந்த சேஃப்டியுமே இல்லாமல் அண்ணன் பாருங்கள் டக்குன்னு பார்த்தீங்கன்னா கீழே குதிச்சிட்டாரு. அண்ணன் பார்த்துன்னு சொல்லிட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு அண்ணன் கார்னர் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க காய்ஸ். இங்கே இருங்க, அண்ணா அங்கிட்டு கார்னர் அடிச்சிட்டாங்க சரி. இங்கே இருங்க காய்ஸ், பாருங்கள் இந்த இடம் எப்படி வியூ எப்படி இருக்குன்னு. இங்கே இருங்க, இப்போ இவ்வளோ ஹைட்லேருந்து பார்த்துக்கிட்டிங்களா? இங்கிட்டு பாருங்க காய்ஸ், அங்கிட்டு கடல்லாம் தெரியும். இங்கிட்டு பாருங்கள் ஏகப்பட்ட பில்டிங் காய்ஸ். அப்புறம் பார்த்தீங்கன்னா டீ குடிக்க வந்தாச்சு காய்ஸ். டக்கு டக்குன்னு அண்ணன் டீயை ஊற்றி அந்த கப்பில் அந்த கப்பில் டீ ஊற்றி இங்கே இருங்க காய்ஸ். ரொட்டி ஒரு பண்டலே வாங்கியாச்சு. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா மாமா, அங்கிட்டு பார்த்தீங்கன்னா அண்ணன் எல்லாம் டீ குடிக்க ஆரம்பிச்சுட்டு சரி ரொட்டியை நினச்சி திங்க ஆரம்பிச்சாச்சு காய்ஸ். இப்போ இருக்கிற பசிக்கு போட்டு செஞ்சுட்டு காய்ஸ். டக்கு டக்கு டக்குன்னு டீலாம் குடிச்சு அப்புறம் பார்த்தீங்கன்னா சரி டீலாம் குடிச்சு முடிச்சோன்னே பார்த்தீங்கன்னா அடுத்து நம்ம டக்குன்னு பார்த்தீங்கன்னா கீழே இறங்கி குதிக்க ஆரம்பிச்சாச்சு காய்ஸ். குதிச்சு பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஒரு ரோலர் எடுத்து பார்த்தீங்கன்னா கலர் அடிக்க ஆரம்பிச்சாச்சு காய்ஸ். டக்கு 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 டக்குன்னு, ஏன்னா அடிக்கிற வெயில் மண்டை காயுது காய்ஸ்ன்னு சொல்லிட்டு வேகமாக அடிச்சிருக்காங்க காய்ஸ். யாருங்க இப்படி தான் ரோலரு. இது பார்த்தீங்கன்னா பெயிண்ட் அடித்து முடிச்சாச்சு காய்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like and share and subscribe பண்ணிக்கோங்க. இனி நாளைக்கு பார்க்கலாம்.